வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுமைப்பட்ட குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரன் தத்துவ வரிசைப்படி பாடல் எண் 662 இல்லை என நாணி என தூங்கும் வெள்ளியரத்து திருப்போளுக்கான பாராயணத்தும் பொருள்விக்கத்தும் பழனியாண்டன் திருவிடலும் வெள்ளிகரத்தம் வந்த பெருமான் திருவிடும் சாமி முருகாச்சன். இந்த பாடல் வெள்ளிகரத்து முருகா அடியேனை கைவிட்டு விடாமல் ஆட்கொண்டு திருவடி இன்பத்தை அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தையதன தான தையதன தான தையதன தான தனதான என்ற துள்ளலான சந்தக்குறிப்புடைய பாடல். இல்லை என நாணி உள்ளதின் மறாமல் எள்ளின் அளவேனும் பகிராரை எவ்வமென நாடி உய்வகையிலேனே எவ்வகையும் நாமம் கவியாக சொல்ல அரியேனை எல்லை தெரியாத தொல்லை முதல் ஏது என்று உணரேனை தொய்யும் உடல் பேணு பொய்யனை விடாது துய்யக்கள் ஆழும் திறமேதோ வல்ல சுரர் மாள நல்ல சுரர் வாழ மையவரை பாகம் படமோது மையுளவு சோலை செய்ய குளிர் சாரல் வள்ளிமலை வாழும் குடிகோவே வெல்லும் மயிலேறும் வல்ல குமர ஈச வெள்ளில் உடன் நீபம் புடைவோனே வெள்ளிமணி மாடம் மல்கு திருவீதி வெள்ளிநகர் மேவும் பெருமாளே. இல்லை என நாணி உள்ளதின் மறாமல் எள்ளின் அளவேனும் பகிராரே. அதாவது இது வந்து மனப்பாடம் செய்ய வேண்டிய மிக அற்புதமான பாடல். இளனென்னும் எவ்வ முறையாமை குலனுடையான் கண்ணே உள சாதல் இன்னாததில்லை இனிததும் ஈதல் ஈயா கடை அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். இதெல்லாம் திருக்குறள். இறப்ப சிறிதென்னாதில்லா இறப்ப சிறிது எண்ணாது இல்லென்னாதென்றும் அறப்பயன் யார் மாட்டும் செய்க. இம்மி அரிசி துணையானும் வைகலும் நும்மில் இயைவ கொடுத்து உண்மின் எல்லா இடத்தும் இயைந்த அளவினால் உள்ள இடம் போல் பெரிது வந்து மெல்ல கொடையோடு பட்ட குணனுடை மாந்தர் கடையாவா மாண்டை கதவு அப்படின்னு நாலடியார் சொல்லிகள்லாம் இந்த பாட்டோட நம்ம ஈண்டு ஒப்பிடணும். அதாவது ஈதலுடைய சிறப்பை சொல்றாரு முதலடியில. எப்படி சொல்றாரு? இல்லை அப்படின்னு சொல்வதற்கே வெட்கப்பட்டு உள்ள பொருளவுக்கு மறுக்காம ஒரு எள்ளின் அளவாவது பகிர்ந்து கொடுக்காதவர்கள் நொய்யில் பிளவளவேனும் பகிர்மின்கள்னார் கந்தரலங்காரத்து 18வது பாட்டுல. பகிர்ந்து கொடுக்காதவர்களை எவ்வமன நாடி உய்வகையிலேனே எவ்வகையும் நாமும் கவியாக. எவ்வம்னா வெறுப்பு, சிந்தாமணியோட உரையில் இருக்கிறதுல துன்பம். அப்படி கொடுக்காதவர்களை வெறுக்கத்தக்கவர்களை நான் ஆய்ந்தறிந்து பிழைக்கும் வகையில்லாத என்னை, அல்லது கொடுக்காதவரிடம் என் துன்பத்தை எடுத்து கூற நாடி சென்று பிழைக்கும் வகை தெரியாத என்னை எந்த முறையினும் உன்னுடைய திருநாமங்களை பாடலாக அமைத்து சொல்ல அரியேனை எல்லை தெரியாத தொல்லை முதல் ஏது என்று உணரேனை தொய்யும் உடல் பேணு பொய்யனை விடாது துய்யகள் ஆழும் திறமேதோ. அடுக்கிறார். உன்னுடைய திருநாமங்களை பாடலாக அமைத்து சொல்ல தெரியாத என்னை, முடிவெல்லை காண முடியாத பழைய மூலப்பொருள் இன்னது என்று உணராத என்னை, தொய்யும் இழைத்து துவளும் இந்த உடம்பை விரும்பி போற்றும் பொய்யனாகி என்னை புறக்கணித்து ஒதுக்கிவிடாமல் பரிசுத்தமான உனது திருவடி ஆண்டருளும் வழி எதுவோ அறிகிலேன், வழி ஏதேனும் உண்டோ அறிகின்றலேன் முருகா.
அப்படின்னு சொல்லிட்டு வல்ல அசுரர் மாள நல்ல சுரர் வாழ மையவரை பாகம் படமோது மையுலவ சோலை செய்ய குளிர் சாரல் வள்ளிமலை வாழும் கொடிகோவே. வலிய அசுரர்கள் மாளவும் நல்ல தேவர்கள் வாழவும் மையவரை குற்றமுள்ளவரை அல்லது மையவரை குற்றமுள்ள கிரௌஞ்சகிரியை பாகம் பட கூறுபட்டடிய மோதின கோவே. இருள் சூழ்ந்த சோலைகளையும் செவ்விய குளிர் வாய்ந்த மலைப்பக்கங்களையும் உடைய வள்ளிமலையில் வாழ்ந்த கொடி போன்ற வள்ளியின் தலைவனை வெல்லும் மயிலேறும் வல்ல குமரேச வெள்ளில் உடனீபம் புனைவோனே. வெல்ல வல்ல மயிலில் ஏறுதல் வல்ல குமரேசனே, வெள்ளில் விழா தழுவுடன் கடப்ப மலரை அணிபவனே, வெள்ளிமணி மாடம் மல்கு திருவீதி வெள்ளிநகர் மேவும் பெருமாளே. வெண்ணிற அழகிய மாடங்கள் நிறைந்த அழகிய செல்வ நிறைந்த வீதிகளுடைய வெள்ளி நகரத்தில் அல்லது வெள்ளி நகரில் வீற்றிருந்து அருளும் பெருமாளே, பொய்யனை விடாது ஆளும் திறமேதோ அப்படின்னு கேட்டுக்கிறார். இப்ப இந்த வல்லசுரர் மாட நல்ல சுரர் மாட இது ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். மையவரை மைனா குற்றம், இன்னொன்று மைனா இருள், மை தழைத்தெழு சோலைம்பார் சம்பந்தர். அடுத்தது வெள்ளி மணி மாட, வெள்ளினா வெண்மை, வெள்ளி நோன்படைம்பார் புறநானூர்ல. இந்த அற்புதமான பாடல், மிக அற்புதமான பாடல்ல அடிகளார் நான்கு வகையான குற்றங்களை சொல்றார். என்ன? முதல்ல தம்மிடம் உள்ள பொருளின் அளவுக்கேற்ப இல்லை என கூறி இறந்தவர்க்கு இல்லை எண்ணாமல் கொடுத்து உதவாதரும் தொடர்பை அறுத்து வாழும் வழியை தேட அறியாமையாகிய குற்றம். 2, இறைவனை வழிபடாத குற்றம். 3, உண்மை பொருளாகிய இறைவனை இன்ன தன்மையன் என்று அறியும் அறிவு இல்லாமையா குற்றம். 4, அழியும் தன்மையுடைய உடம்பையே பெரிது என்று எண்ணி மயங்குகின்ற குற்றம். இந்த குற்றங்களுடைய அடியேன் மீது பாராமுகமாக இல்லாமல் ஆண்டு கொள்ளும் திறம் இறைவனிடம் இருக்கு. அதனை வேண்டி இந்த பாடலை அடிகளார் பாடுவார். திருவாசகத்தில் நீத்தல் விண்ணப்பம் என்னும் அற்புத பகுதி இந்த திருப்புகழ் நினைவு கொண்டு வருது. இந்த திருப்புகழ் அன்பர்கள் மனனம் செய்து நித்திய பாராயணமாக கொள்ளும் சிறப்புடைய பாடல். முதல்ல போறார், இல்லை என நாணி உள்ளதின் மரம். பொருள் தம்மிட்ட இருக்கு என்பதை மனதார உணர்ந்திருந்தோம் கொஞ்சமும் வெக்கம் இல்லாம இல்லைன்னு வந்தவர்க்கு இல்லைன்னு சொல்லுவது பாவம். இல்லைன்னு சொன்னா உள்ளது இல்லாமலே போகும். தன் நெஞ்சறிவது பொய்யற்க அப்படின்னு நாயனார் சொல்றார். நெஞ்சார பொய் தன்மை சொல்ல வேண்டாம்ங்கிறான் உலக நீதியில. அந்த காலத்து புலவர்கள் பலருக்கு நல்ல சொல்வளமும் கற்பனை திறனும் இருந்தது. ஆயினும் அவர்கள் புதிய நூலை படைத்து மகிழ்ச்சியோடு வாழ முடியல. பாவம், வாழ்க்கையில வறுமை அவர்களை விரட்டி வாட்டியது. தம் பாடல்களை மக்களிடம் பாடி அதனால் வயிறு வளர்க்க முடியாத நிலை இருந்தது. செல்வர்களை புகழ்ந்து பாடினாங்க. செல்வந்தர்கள் பெரிதும் உதவ முன் வந்ததில்லை. அவர்களின் பொருளுதவி பெறவும் முடியல. அதனால மனம் நொந்து வாடிய புலவர்கள் வாழ்க்கைக்கு எடுத்துக்கிட்டா பல பாடல்கள் இருக்கு.
சாதல் இன்னாத இல்லை இனிது அதுவும் ஈதல் இயையா கடைங்கிறார். மரணம் என்பது எப்படி இருந்தாலும் இனிமை தரக்கூடியது அல்ல. அப்படிப்பட்ட மரணமும் இனிமை தரும் அப்படிங்கிறார் நாயனார். எப்ப பிறருக்கு கொடுத்து உதவ முடியாத நிலை உண்டாகும் போதுங்கிறார். எந்த நலமும் இல்லாதவரை புகழ்ந்து பாடியதும் பாவம், பாடி வந்தவர் வறுமை நிலை அறிந்தும் தம்மிடம் உள்ள பொருளை சிறிதளவாவது ஈயாமல் இருந்ததும் பாவம். காலமெல்லாம் பலரை புகழ்ந்து பாடினேன், இல்லாதவையெல்லாம் சொல்லி பாடியிருந்து எனக்கு கிடைத்த மறுமொழியும் இல்லை என்றே ஆனதுன்னு பல பாடல். ஒரு அற்புதமான பாட்டு ஒன்று. கல்லாத ஒருவனை நான் கற்றாய் என்றேன், காடேறிய மறவனை நாடாழ்வாய் என்றேன், பொல்லாத ஒருவனை நான் நல்லாய் என்றேன், போர்முகத்தை அறியானை புலி ஏறி என்றேன், மல்லாரும் புயமென்றேன் சூம்பல் தோளை வழங்காத கையனை நான் வள்ளல் என்றேன், இல்லாது சொன்னேனுக்கு இல்லை என்றான் யானும் என்றன் குற்றத்தால் இயகின்றேன் என்றார். எள்ளின் அளவேனும் பகிரார். ஆட்டின் அளவு இருந்து அறிந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கும் நெறியினார் திருவள்ளுவர் நாயனார். உரிய முறையில் தன்னுடைய பொருளின் அளவை அறிந்து உதவணும். அதுதான் பொருளை பேணி பாதுகாத்து வழங்கும் வழி. உழவரை தூக்காத ஒப்புரவு ஆண்மை வளவரை வல்லை கெடும்னார். பொருள் உள்ள அளவை எண்ணி பார்த்து கொண்டு உதவணும். அப்படி இல்லையாயின் பொருள் வளமும் விரைவில் அழியும். இதைத்தான் நாலடியார்ல எல்லா இடத்தும் இயைந்து அழிவினால் உள்ள இடம் போல் பெரிது உவந்து மெல்ல கொடையோடு கட்ட குணன் உடைய மாந்தர்க்கு அடையாவாம் ஆண்டை கதவுனார். செல்வம் நிறைய இருந்தபோது வாரி வழங்கியதைப் போலவே செல்வம் இல்லாத போதும் இயன்றவரை தந்து உதவுவான். இந்த நல்ல குணம் உடையவரை மகிழ்ச்சியோடு வரவேற்க சொர்க்கத்தின் கதவு கூட மூடப்படாமல் நிரந்தரமாக இருக்குமா. எவ்வளவு கொடுத்தும் உதவலாம். அப்படிங்கும் போதும் எள்ளளவு கொடுத்தும் உதவணும். எவ்வளவும் கொடுத்து உதவலாம்ங்கிற நிலை இருக்கும் நமக்கு. இல்லைங்கும் போது எள்ளளவு கொடுத்தாலும் உதவணும், எள்ளின் அளவாவது கொடுத்து உதவணுங்கிற அடியில தர்மம் சர அப்படின்னு வேதத்தின் தொடக்கத்திலும் அறம் செய்ய விரும்பு என்ற ஆத்திச்சூடின் தொடக்கத்திலும் தர்மமானது வற்புறுத்தி உபதேசிக்கப்பட்டது. உயிருக்கு உறுதுணையாக என்றும் நின்று உதவுவது அறம் ஒன்றுதான். பொன்றுங்கால் பொன்றா துணைனார் வள்ளுவர். வறியவர்க்கு வழங்குவது மிக மிகச் சிறந்த புண்ணியம். வறியவர் வயிற்றில் விழுந்த ஒரு அரிசி மறுபிறப்பில் ஒரு பொற்காசா வந்து உதவும். அற்றார் அடிபசி தீர்த்தல் அகுது ஒருவன் பொற்றான் பெற்றான் பொருள் வைப்புடிம்பார் முருகா. அற்றார் அடிபசி தீர்த்தல் அகுது ஒருவன் பெற்றான் பொருள் வைப்புடிம்பார் வள்ளுவர். எப்போதும் தர்ம சிந்தனையோடு இருக்கணும். இயல்பு உள்ளவர்கள் நிரம்ப அறம் செய்யணும். கோ செங்கட்சோழன், சுந்தரமார பாண்டியன், சேரமான் பெருமாள் முதலிய மன்னர்கள்லாம் இன்னைக்கு இல்லை. அவர்கள் இருந்த அரண்மனை, அவர்கள் அணிந்திருந்த ஆபரணங்கள் முதல்ல ஒன்றும் கூட இன்னைக்கு இல்லை. ஆனால் அவங்க செய்த அறச்செயலாடி திருக்கோயில்கள் இன்னைக்கு நின்று அவங்களோட புகழ் பேசுது. அழியாமல் நிற்பது அறம் ஒன்றுதான். உலகம் முழுதும் ஒடுங்கிய போது அறம் ஒன்றே ஒடுங்காது வெடி வடிவாக நின்ற இறைவனை தாங்கும். உலகங்கள் எல்லாம் தாங்கும் இறைவனையும் தாங்கும் ஆற்றல் அறத்திற்கு உண்டு. இறைவனுக்கு அறவன்னு ஒரு திருநாமமே உண்டு. காரைக்கால் அம்மையார் இறைவனை அறவான்னு வெடிக்கிறார். அறவாடி அந்தணன் அப்படிங்கிறார் வள்ளுவர். அறக்கடலாகி ஆண்டவனை அடைவதற்கு வழி அறம்தான். இயல்பு இல்லாதவர்கள் ஒல்லும் வகையால் இம்மி அளவேனும் அறம் செய்யணும்.
அவர் ஒருத்தர் பணத்துக்கே ஆசைப்பட மாட்டார். அவர் பணத்தை ஒருவருக்கு அவர் மற்றவருடைய பணத்துக்கு ஆசைப்பட மாட்டார், அவர் பணத்தை ஒருத்தருக்கும் தரமாட்டார் என்று சில நம்ம சுற்றோம், உலகத்தில் சுட்டி சொல்லி காட்டுறோம். அப்படிப்பட்டவர் இருப்பதை விட மறைவது நல்லது. ஏன்னா கல்லும் ஆலயமாகிறது, கட்டம் வயலுக்கு உறவாகிறது, புல்லும் கூட்டுறதுக்காகுது, நாய் வேட்டைக்கு உதவுது, கழுதை பொதி சுமந்து உபகரிக்குது, எட்டியும் மருந்துக்காகுது, துரும்பும் பல்குத்தோது. மனிதனாக பிறந்து ஒருவருக்கு உதவாமல் இருப்பவன் அவனா என்ன பயன்? பிறக்கும் பொழுது கொடு வந்ததில்லை, பிறந்து மண்மேல் இறக்கும் பொழுது கொடுபோவதில்லை. இடைநடுவில் குறிக்கும் இச்செல்வம் சிவன் தந்தது என்று கொடுக்கறியாது இறக்கும் குலமாருக்கு என் சொல்வேன் கச்சி ஏமனேம்பார் பட்டினத்தார். நாயாய் பிறந்து நல்வேட்டை ஆடி நயம் புரியும், தாயார் வயிற்றில் நர்ராய் பிறந்து பின் சம்மணராய் காயாமரமும் வரலாம் குளமும் கல்லாவும் என்ன ஈயா மனிதரை ஏன் படைத்தாய் கச்சி ஏகமனேனர் பட்டினத்தார். தண்டலையார் சதகத்துல கட்டு மாங்கனி வாழைக்கனி பலவின் கனிகள் உபகாரமாகும், சிட்டரும் அவ்வண்ணம் தேடும் பொருளை எல்லாம் இறப்பவர்க்கே செலுத்தி வாழ்வார். மற்றவரும் சடையாரே தண்டலையாரே சொன்னேன் வனங்கள் தோறும் எட்டி மரம் படுத்தாலும் ஈயாதர் வாழ்ந்தாலும் என் உண்டாமைன்னார். அதனால மிக மிக குறைந்த அளவிலாவது ஒவ்வொருவரும் வறியாருக்கு உதவணும். உதவுவதற்கு ஆற்றல் இல்லைனாலும் உதவ வேண்டும் ஒரு நினைப்பாவது இருக்கணும். அந்த நினைவும் பனையளவே இல்லைனும் திணை அளவாவது இருக்கணும். திணை சிறிய தானே. அதனாலதான் பகிர நினைவு ஒரு திணை அளவிலும் இலின்னு அடிகளார் கல்லும் கரையுமாறு ஒரு திருக்குறள் சொல்றார். பையர் கதிர்வடி வேலவனை வாழ்த்தி அறிஞர்க்கு என்றும் நொய்யில் பிளவளவேனும் பகிர்மின்கள் நுங்கட்கு இங்கன் வெய்யற்கு ஒதுங்க உதவா உடம்பின் வெறுநிழல் போல் கையில் பொருளும் உதவாது காணும் கடைவழிக்கேனார் கந்தலங்காரத்தில். எமது பொருள் எனும் மருளையின்றி குன்றி பிழ அளவு திணையளவு வங்கிட்டு உங்கை கிளையும் முதுவசை தவிர இன்றைக்கு அன்றைக்கு என நாடாது இடுக கடிது எனும் உணர்வு குன்றி கொண்டிட்டு டுண்டு டுண்டுட்டு என அகலும் நெறிகருதி நெஞ்ச தஞ்சி பகிராதோனார் அமுதுதை திருப்புள்ள. நீதி வர்க்கத்துல அவையஞ்சி மெய்விதிர்ப்பார் கல்வியும் கல்லார் அவையஞ்ச ஆகுலச் சொல்லும் நவையஞ்சி ஈத்து உண்ணார் செல்வம் நல்கூர்ந்தார் இன்னலமும் பூத்தலில் பூவாமை நன்றுனார். பல பாடல்களை சொல்லிட்டே போகலாம். நிறைய பெரிய புராணத்தெல்லாம் குறிப்பு இருக்கு. திருஞான சம்பந்தருடைய பாடல்கள் இருக்கு, ஏகப்பட்ட பாடல்கள் திருவிளையாடல் புராணம் சொல்லிட்டே போகலாம். பழமொழி 400 நிறைய பாடல் இருக்கு. எல்லாம் ஒரே தான். அதாவது நம்மளால முடிஞ்ச அளவுக்காவது பகிரணும். எவ்வமான நாடி உய்வகையிலேனி. எவ்வம்னா துன்பம், தீரா நோய், குற்றம், இகழ்ச்சி, இழிவு, வெறுப்பு, என்ன வேணாலும் வச்சுக்கலாம். செல்வம் உள்ள பொழுதே பிறருக்கு கொடுத்து உதவாவது உள்ளத்தில் கரவு வைத்துக் கொண்டு வஞ்சக உணர்வோடு வாழ்பவர்கள் துன்பத்தை அடைவாங்க. அவர்கள் குற்றமுடையவர்களே, அவர்கள் இகழ்ச்சிக்குரியவர்களே, அவர்கள் இழிவானவர்கள், அவர்கள் தடுக்கத்தக்கவர்கள். இறப்பவர்க்கு ஈய வைத்தார், ஈபவர்க்கு அருளும் வைத்தார், கரப்பவர் தங்கட்கெல்லாம் கடு நரகங்கள் வைத்தார். பரப்பு நீர் கங்கை தன்னை படர்சடை பாகம் வைத்தார், அரக்கனுக்கு அருளும் வைத்தார் ஐயன் ஐயாறு நாராயணர் அப்பர் பெருமான்.
அவங்கெல்லாம் அருநரகம் சார உள்ளவர்கள். அப்படிப்பட்ட தீயோர் நாடாமல் இருப்பது அறிவுடைமை. தீயோரை நாடினா தீமையை அடையும், அவருக்கு உய்வகை இல்லை. நல்லோரை நாடினா நன்மையை அடையும், அவருக்கு உய்வகை உண்டு. எவ்வகையும் நாமும் கவியாக சொல்ல அறியேன். இறைவனுடைய திருநாமத்தை எப்போதும் சொல்லணும், அவனுடைய அருட்குணங்களை பாடி பரவணும். வாய் என்பது உணவுப் பொருள் உண்பதற்கு மட்டும் இல்லை, உண்மை பேசவும் உண்மை பொருளாய் இறைவனை துதிக்கவுமே அமைந்தது. மற்ற நேரம் இறைவனுடைய திருநாமத்தையும் திருப்புகழையும் செவியார கேட்கணும். கேட்டல் என்பது ஞானபாதங்களில் முதன்மையானது. செவிக்கு உணவில்லாத போது சிறிது அளவு வயிற்றுக்கும் ஈயப்படும். வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையை நெடுங்காலமே அப்பர். வாயே வாழ்த்து கண்டாய் உதயானை உரிபோர்த்து பெய்வாழ் காட்டு அகத்தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டான் அப்பர். மணிவாசகத்துல வணங்க தலை வைத்து வார்கடல்வாய் வாழ்த்த வைத்து இணங்க தன் சீரடியார் கூட்டமும் வைத்து எம்பெருமான அணங்கோடு அணிதில்லை அம்பலத்தை ஆடுகின்ற குணங்கூற பாடி நாம் பூவல்லி கொய்யாமோன்னார். இதற்கும் பல பாடல்கள் சொல்லிட்டே போலாம், நிறைய இருக்கு. பெரியாழ்வார், தொண்டரடிப்பொடியாருடைய கூற்றுக்கள், திருஞான சம்பந்தருடைய பாடல்கள், குருஞான சம்பந்தர் பாடல் நிறைய சொல்ல. அடுத்தது எல்லை தெரியாத தொல்லை முதல் ஏது என்று உணர்வேன். ஆதியும் அந்தம் இல்லா அருட்பெரும் ஜோதியாக இறைவன் இருக்கான். அவன் மனவாக்கு காயங்களால் உணர்ந்து அனுபவிக்க முடியாத பரம்பொருள். மாற்ற மனம் கழிய நின்ற மறையோன் அவன். சொல்பம் கடந்த தொல்லோன். வேதங்கள்லாம் ஐயான்னு ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியன். அந்த பரம்பொருளை உணர்ந்து கொள்ள அது அப்படிப்பட்டது என்றாவது உணர்ந்து கொண்டால் அதை உணரும் வழி எது என்பதை நம்ம நாடி நிற்க முடியும். அதனாலதான் அவன் ஒரு திருப்புகழ், திருச்சாபுர திருப்புகழ் சொல்றாரு, வாசித்து காண உணாது, பூசித்து கூட உணாது, வாய்விட்டு பேச உணாது, நெஞ்சினாலே மாசற்கு தோண உணாது, நேசற்கு பேர உணாது, மாயைக்கு சூழ உணாது, விந்துநாத ஓசைக்கு தூரமானது, மாகத்துக்கு ஈராத ஆனது, லோகத்துக்கு ஆதியானது கண்டு நாயன் யோகத்தை சேருமாறு மெய்ஞானத்தை போதியாய் இனி ஊனத்தை போலிடாது மயங்கலாமோன்னார். வேதத்தில் கேள்வி இல்லாதது, போகத்தில் காண உணாதது, வீசத்தில் தூரம் இல்லாதது, தூரம் இல்லாதது, கதியாளர் வீதித்து தேட அரிதானது, ஆதித்தன் காய உணாதது, வேகத்து தீயில் வேகாதது, சுடர்காணும் வாதத்துக்கே அவியாதது, காதத்தில் பூயல் ஆனது, பாசத்தில் பேரொழியானது, மதமூறு மாயத்தில் காய மதச்சல தீதற்கு தூரமதாகிய வாழ்வை சர்க்கார மதா இனி அருள்வாயினார். காண உணாதது உருவோடு உரு அது, உருவோடு அரு அது, பேச உணாது உரையே தருவது, காணும் நான்மறை முடிவாய் நிறைவது, பஞ்சபூத காய பாசம் அதனிலே உறைவது, மாயமாய் உடல் அறியா வகையது, காயம் ஆனவர் எதிரே அவர் என வந்து பேசி பேண உணாது வெளியே உடையது, மாயனார் அயன் அறியா வகையது, பேத அபேதமோடு உலகாய் வளர்வது, விந்துநாத பேருமாய் கலையறிவாய் துரிய அதீதமானது, வினையேன் முடித்தவ பேருமாய் அருள்நிறைவாய் விளைவது ஒன்றுனையே நார் திருப்பொருள்.
அப்பர் சொல்றாரு, மைப்படிந்த கண்ணாளும் தானும் கச்சி மயானத்தான் வார்சடையான் எண்ணி நல்லால் ஒப்புடைய நல்லன் ஒருவன் அல்லன் ஓர் ஊரன் அல்லன் ஓர் ஓமன் இல்லி அப்படியும் அந்நிறமும் அவ்வண்ணமும் அவனருளே கண்ணாக காணி நல்லால் இப்படியன் இந்நிறத்தின் இவ்வண்ணத்தின் இவன் இறைவன் என்று எழுதி காட்ட உண்ணாது என்னார். தொய்யும் உடல் பேணு பொய்யது, பொய்னா நிலையில்லாது அழியக்கூடியது. இதற்கு நேர்மானது மெய். என்றும் அழிவில்லாத இன்பத்தை உயிர்களுக்கு அருள வல்ல பரம்பொருள் உண்மை பொருள்னு சொல்றோம். அதை உணர்வதற்கு உபாயமாக இறைவன் பெருங்கருணையால் கிடைத்தது இந்த உடல். மெய்யை உணர்ந்து தெளிய வந்த உடம்பை மெய்யினார் நம்முடைய முன்னோர்கள்லாம் மெய் என்றார்கள். அறிவு மயக்கத்தால் உடம்பையே பெரிதாக எண்ணி இதை வளர்ப்பதில் கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்றார். இந்த கருத்துக்கும் நிறைய மேற்கோள் சொல்லிட்டே போகலாம், நிறைய இருக்கு. அடுத்தது விடாது துய்ய கடலாலும் திறமேதோ, குற்றங்கள் பலவும் நிறைந்தவன் ஆனாலும் என்னை கைவிட்டு விடலாகாதுன்னு அடிகளார் கேட்கிறார். பெற்றது கொண்டு பிழையை பெருக்கி சுருக்கும் அன்பின் வெற்றடியனை விடுதி கண்டாய் விடிலோ கெடுவேன் மற்ற அடியேன் தன்னை தாங்குனர் இல்லை என் வாழ்முதலே உற்று அடியேன் மிகத்தேறி நின்றேன் எனக்கு உள்ளவனே நான் திருவாசகத்தில். இதைத்தான் தாயுமான சுவாமியுடைய பாடலும் இதுக்கு இருக்கு. திருவருட்பாடல் கூட இதுக்கு மேற்கோள் இருக்கு. நிறைய சொல்லிட்டே போகலாம். அடுத்தது வல்ல அசுரர் மாட நல்ல சுரர் வாழ, வலிமை பொருந்திய அசுரர்கள் மாளவும் நல்ல தேவர்கள் வாழவும். இந்த மாதிரி வள்ளிமலை திருப்பூர்னு இருக்கு. துஷ்ட நிகிரகமும் சிஷ்ட பரிபாலனமும் செய்தவர் முருகப்பெருமான். மரக்கருணையும் தன் அறக்கருணையும் தந்து வாழ்விக்கும் உண்மை பதம்னார் வள்ளல் பெருமான். அதான் கச்சியப்பர் சொன்னார், அகரமன அறிவாகி உலகமெங்கும் அமர்ந்து அகர உலகங்கள் தம்மால் பகரம் ஒரு முதலாகி வேறுமாகி பலவேறு திருமேனியை தரித்துக் கொண்டு புகரில் பொருள் நான்கனையும் இடரிலிருந்து எய்த போற்றுனர்க்கு அறக்கருணை புரிந்து அல்லார்க்கு நிகரில் மரக்கருணை புரிந்து ஆண்டு கொள்ளும் நிர்மலனை கணபதியை நின்று வாழ்வோம்னார் கச்சியப்பர். இறைவன் உயிரடி ஒருத்தலும் கூட அவனுடைய திருவருட்செயல் தான். எப்படின்னா, முறைமை தப்பி குற்றமளித்த உயிரை ஒருத்து இனி தீவினை செய்யாத வண்ணம் அச்சுறுத்தி இனியேனும் அறத்தோடு பொருந்திய செயல்களை செய்வாயாகனு உள்ளின்று உணர்த்துவான் ஆண்டவன். எந்த முறையில் பார்த்தாலும் இறைவன் செயல் என்றென்றும் அவனுடைய அருள் தான். இப்படிப்பட்ட அற்புதமான பாடல்ல எல்லாம் வல்ல முருகப்பெருமானை அடியனை கைவிட்டு விடாமல் ஆண்டு கொண்டு திருவடி இன்பத்தை தருவாய் அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனி பெருமான் திருவடியிலும் வெள்ளிகரத்தம் வந்த பெருமான் திருவடியும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும் வெற்றிவேலும் முருகனுக்கு அரோர குருநாதர் அருணா பெருமான் திருடலே சர்வம் சம்சம் முருகாச்சன்.